அனைவருக்கும் வணக்கம். சிலம்பம் பயிற்சியாளர் சங்கர். நம்ம இன்னைக்கு நடுக்கம் நான்காவது பாடமான எட்டடி பிரிவு பாடத்தை பார்க்க போகிறோம். வாங்க நம்ம பாடத்தை பார்த்துடலாம். நம்ம பாடத்தை பயிற்சி பண்ணுறத பார்த்துடலாம். நம்ம ஆதி ஆதி நிற்கிறோம், திருக்கி பின்னஞ்சிருக்கிறோம். முன்னால் ஒன்று ரெண்டு உள்சுத்து, அடுத்தது முன்னஞ்சிருக்கிறோம். அளவு திரும்பி வெளிச்சுத்து மூணு நாலு. நம்ம இடதுகால பிரிக்கிறோம், இடப்பிரிப்பு கம்பரட்டி வலது கால் ஏற்றும் போது வலது கம் அடித்து திரும்புகிறோம். திரும்பி அதே வெளிச்சுத்து ஐந்து ஆறு. இதை கை மாற்ற மாட்டோம். வலப்பிரிப்பு காலை ஏற்றி ஏழு. மற்ற பார்த்தீங்கன்னா பிறண்டு இறங்குவோம். நம்ம திரும்ப அதான் பண்ண போகிறோம். அதே மாதிரி பின்னஞ்சரிக்கு முன்னால் உள்சுத்து ஒன்று ரெண்டு, இப்போ முன்னஞ்சிருக்கிறோம். திரும்பி மூணு நான்கு இடப்பிரிப்பு வலது ஏற்றுறோம். அதே கக்கம் அடிச்சு திரும்புகிறோம். ஐந்து ஆறு வலது தான் காலை ஏற்றி ஏழு திருப்பி போட்டு முடிஞ்சு. நடுக்கம்புல நான்காவது பாடமான எட்டு பாடத்தை நம்ம வேக பண்ணி காமிச்சிருப்போம். நீங்கள் பயிற்சி பண்ண நம்ம காலையிலே போட்டிருப்போம். அதை பார்த்து பயிற்சி பண்ணுங்கள். தொடர்ந்து எல்லா சிலம்பத்தை கற்றுக்கோங்க, எல்லா சிலம்பத்தை கற்றுக் கொடுங்க. தொடர்ந்து எல்லா சிலம்பத்தை பயணிங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.